வா போல வா. ஹாய் சொல்லு. இங்கே இங்கே குட் மார்னிங் சொல்லு. Good morning. எங்கே போகலாம்? அங்கே போகலாமா? அம்மா. ஓ ஓ ஓ. மா. அச். ஏ. ஓ. ஏ. வணக்கம் வணக்கம். Good morning good morning good morning சொல்லு. Good morning good morning good morning. எத்தனை தடவை குட் மார்னிங் சொல்லுவேன்? ம் ம் ம். நில்லு, தட்டு எடுத்துட்டு வரேன். நில்லு, தட்டு எடுத்துட்டு வரேன். போய் நில்லு. ஏ குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங், வணக்கம் நண்பா அப்படின்ற. வணக்கம் நண்பா. அங்கே போகாத, நில்லு. இங்க பா, தர தர பா. இரு, நான் தட்டு எடுத்துட்டு வரேன். தட்டு எடுத்துட்டு போய் பாப்பா குட்டிக்கு போடலாம். எங்கடா போட்டெல்லாம் களைச்சி வச்சிருக்குது? ஆ நாலு இருக்கு. எப்படி எடுத்தாச்சு? ஏ காலை வணக்கம் நண்பா. தடம் கரெக்டாக பிடிச்சிட்டிங்க. எந்த ஊர் நண்பா நீங்கள்? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? ஒரு கமெண்ட்டை போடுங்க. போலாமா போலாமா போலாமா? அப்பாவுக்கு முத்தம் கொடு, முத்தம் கொடு. சரி போலாம். பா அம்மா போலாம் போலாம். ஆ அம்மே. ஐயோ அப்பா அப்பா போலாமா? ஆமா.
பெரம்பலூர். அண்ணா வந்து பெரம்பலூர்லேருந்து வந்திருக்காங்க. Thanks சொல்லு அண்ணாவுக்கு. Thanks, thanks. <laughs> வெக்கம் வந்துருச்சு. Thanks சொல்ல சொன்னால் வெக்கம் வந்துருச்சு. ம், எங்கள் கிருத்திக்கு வெக்கம் வந்துருச்சு. ஓ. ம். ஓ ஓ. ஆமா, போலாமா? ம். ஆமாம் நண்பா, காலையில் ஒரு 7 to 9:30க்குள்ளே ஒரு லைவுமே, ஈவினிங் பார்த்தீங்கன்னா 3 to 5க்குள்ளே ஒரு லைவுமே, நைட்டு 10 to 10:30க்குள்ளே ஒரு லைவும் வரும். கண்டிப்பாக வந்துடுங்க டெய்லி. இல்லைப்பா, வர்றேன். இந்தா இப்படி இரு இரு. இப்படி நான் வந்துடுறேன். அப்படியே இப்படி இங்கே பிடி, இங்கே பார்த்து பிடி, இங்கே பார்த்து பிடி. இங்கே இப்படி பிடி, இப்படி பிடி, இப்படி பிடி. ஆ, ஐயோ.